வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு umapathy அவர்கள். சார் வணக்கம். சார் சார் நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள் ஒரு நள்ளிரவு ட்வீட், ஏன்னா வயநாடுலாம் போயிட்டு அவர் வந்த பிறகு எனக்கு உள்ள இருந்து இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு, இடியிலிருந்து நான் பேசின பேச்சுனால ரெண்டு பேரில் ஒருத்தர் ரொம்ப மனசுடைஞ்சு போயிருக்காங்க, இடி ரைடு எப்போ வேணாலும் என் வீட்டுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நான் டீ க கா பிஸ்கட்டோட காத்துக்கிட்டு இருக்கேன், எப்போ வேணாலும் வாங்க அப்படின்னு கூப்பிட்டுருக்காரு. எப்படி பார்க்க வேண்டியிருக்கு ஜி? அடுத்த கட்டத்துக்கு அது அப்படி தான் போவாரா?
ஆமாம், அடுத்து அவருக்கு அவர்கிட்ட இருக்கிறது அதே தானே. நாலு இது. இப்போ ஒரு வடை கடையில் போனீங்கன்னா உளுந்த வடை இருக்கும், பருப்பு வடை இருக்கும், மீந்து போன வெங்காய பூச்சி வெங்காய வடை இருக்கும். இதை தவிர வேறு அந்த கடையில் வேறு என்ன இருக்கும்? அப்போ கரெக்டாக நம்ம சொல்லிடலாம்ல, இவன் வந்து உளுந்த வடை தீர்ந்து போச்சுன்னா இன்னும் இந்த வெங்காய வடையும் இதுதான் வச்சுருக்கான், இதை தான் வியாபாரம் பண்ணுவான் அப்படின்ட்டு. அந்த மாதிரி தான் ஜி வந்து அவருக்கு தெரிஞ்சது இடி, சிபிஐ, ஐடி.
ஐடி.
ஐடி வந்து மூணாவது ரொம்ப இது. ஐடி வந்து ராகுலுக்கு அனுப்ப முடியாது. ஏன்னா ராகுலுக்கு வருமானமே இல்லைன்னு தான் காட்டிடுவாப்புல. ஏன்னா இவங்க எவ்வளோ பெரிய டுபாக்கு ஒரு வேலை பண்ணுவாங்க, இவங்களுக்கு என்ன பண்ணணும்னு ராகுலுக்கு தெரியும்.
ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் உங்கள் கட்சி கரெக்டாக ஐடி கட்டலன்னு இப்போ ஒரு நோட்டீஸ் விட்டுருந்தாங்க.
ஆமாம், இப்போ வந்து பிடிப்பாங்க. இல்லைன்னா வெளிநாடு போனது, அமெரிக்கா போனது காசு எப்படி வந்துச்சுன்னு ஒரு வழக்கு போடுவாங்க.
ம்
ஸோ அதனால் அவருக்கு உள்ள இடியில் இப்போ என்னென்னா, எப்போவுமே ஒரு தனி மெஜாரிட்டியில் மிருக பலத்தில் ஒரு ஆட்சி இருந்ததுன்னா அந்த அதிகாரிகள் பயப்படுவான், வெளியே போய் எதையுமே சொல்ல மாட்டான். அதிகாரிகள் மோ ரொம்ப ஆபத்தானவங்க டெல்லியில், எதுவுமே சொல்ல மாட்டான், பயந்துட்டு கண்டுபிடிச்சானா வேலை போயிடும்னு. இப்போ வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு ஆயிடுச்சு. இவங்க ஆட்சி வந்து மைனாரிட்டி ஆட்சி ஆயிடுச்சு. அடுத்த ராகுல் காங்கிரஸ் எப்போ வேணாலும் ஆட்சிக்கு அதிகாரத்துக்கு வரலான்ற ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. ஏன்னா ரெண்டு பேரும் உடஞ்சி அந்த பக்கம் சேர்ந்தானா காங்கிரஸ் ஆட்சி, இந்த பக்கம் சேர்ந்தானா பிஜேபி ஆட்சி இப்படின்ற அதிகாரி தெரிஞ்சு வச்சுட்டு என்ன பண்ணுவான்னா, ஒரு நூறு பேர் இருக்கான்னு வைங்களேன், அதில் வந்து ஒரு இருபது பேர்னாலும் கைக்கூலி இருப்பாங்க, காட்டி கொடுத்துருவாங்க. இல்லை சார் பிளான் பண்ணுறாங்க சார், உங்களுக்கு எதாவது இது பண்ண இதுதான் சார் பேசிகிட்டு இருந்தாங்க, உங்கள் வீட்டுக்கு தான் சார் அடுத்த ரைடுன்னு கூப்பிட்டு சொல்லிடுவாங்க. ஏன்னா இது மெஜாரிட்டி ஆட்சி கிடையாது. இதில் ரெண்டு பேர் உடஞ்சி அங்கே போனால் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துருன்ற ஒரு பயம். அங்கே வந்தோன்னா நம்ம வந்து ஏற்கனவே உள் பாலிடிக்ஸ் இருக்கும்ல, ஏன் என்னோட சீனியாரிட்டியில் ஒருத்தர் இருப்பான், அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம் தான் ரெண்டு பேரும் ஒன்றா வேலை பார்த்துருப்பான். ஆனால் அவனுக்கு அதிகாரம் கொடுத்துருப்பாங்க பிஜேபியில். அவனுக்கு கீழே நான் வேலை பார்ப்பேன், அவன் ஏதாவது வஞ்சிருப்பான் அவனை, உன்னை ஒழிச்சு கட்டண்டா பாடுறா அப்படின்னு சொல்லி அந்த உள்குத்துக்காக அவனோட சுயநலத்துக்காக என்ன பண்ணுவான், உள்ளே நடக்கிற வெளியே போட்டு விட்ருவான். நாளைக்கு ராகுல்ஜி வந்துட்டார்னா நம்ம அதிகாரத்துக்கு வந்து இவனை காட்டி கொடுத்து இவனை ஒழிச்சு கட்டிடலான்ற அதிகாரிகளோட அந்த ஒரு டெக்னிக் தான் அது. அப்போ வந்து என்னென்னா, எப்போ இப்போ பத்து வருஷம் வராத பிரச்சனைலாம் இப்போ பிஜேபி வர்றதுக்கு காரணம் என்னென்னா, அப்போ மெஜாரிட்டி, இப்போ மைனாரிட்டி அரசு எப்போ வேணாலும் பிடுங்கிட்டு போகும், எப்போ வேணாலும் ஜிஏ ஜெயிலுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால இவங்களுக்கு பத்து பேர் இருந்தால் ராகுலுக்கு ரெண்டு பேர்னாலும் இருப்பாங்க. ஏன்னா ராகுல் எதிர்கட்சி தலைவர். இப்போ அதுக்கு ஈக்குவலாக கிட்டத்தட்ட இரநூறுக்கு மேற்பட்ட இடத்துல எதிர்கட்சிகள் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ இதெல்லாம் நடக்க தான் செய்யும். இனிமேல் வந்து சுதந்திரமாக அவர்கள் செயல்பட முடியாது. இடியிலே நாலு பேர் போட்டு விடுவான், சிபிஐயில் நாலு பேர் இருப்பான். விசாரிக்க சொன்னால் கூட உள்ள டீ சா கதவு சாத்திட்டு ராகுல போட்டு பயங்கரமாக விசாரிக்கிற மாதிரி சவுண்டை காமிச்சிட்டு உள்ள டீ சாப்பிட்டு சார் நாங்கள் பார்த்துக்கிறோம் சார்
அவ்வை சண்முகில உள்ள குளிக்கிற மாதிரி செட்டப் போட்டுட்டு இறங்கி ஓடி போயிடுவாரு.
செட்டப் பண்ணி விட்டு ஏறி குதிச்சு ஓடி வரல ஜன்னலில். அதே மாதிரி ஒரு செட்டப் கூட இடி பண்ணுவாங்க உள்ள. ஐயோ அம்மா அலறுற மாதிரி கூட ஒரு டேப்பை போட்டு விட்டு உள்ள டீ சாப்பிட்டுட்டு சார் நாங்கள் பின்னாடி வெளியாக அப்படி போகிறோம் சார், இந்த மாதிரி இருக்குது சார், இப்படி தான் விசாரிக்க சொன்னாங்க, இப்படிலாம் எழுத சொல்லியிருக்காங்க, எஃப்ஐஆர் இப்படிலாம் போட சொல்லியிருக்காங்கன்ற வரைக்கும் சொல்லிடுவாங்க. ஸோ இதெல்லாம் நடக்க தான் போகுது. அடுத்து இந்த காமெடி பூரா நடக்கும்.
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இது வரைக்கும் மோடி இந்த பத்து வருஷத்துல நடக்காத ஒண்ணு நடந்திருக்கு. நிர்மலா சீதாராமனுடைய பட்ஜெட்டை எல்லாரும் விமர்சிச்சாங்க. அவங்க கேபினட்ல இருக்க ஒரு அமைச்சரே கடிதம் எழுதி, சாவ கிடக்கிறவங்ககிட்ட ஏன் ஜிஎஸ்டி வாங்குறீங்க, லைஃப் இன்சூரன்ஸ் மெடிக்கல் இன்சூரன்ஸ் பிரீமியத்தை ஜிஎஸ்டியை ரத்து பண்ணணும்னு நிதின் கட்கரி நிர்மலா லெட்டரை எழுதி வெளியில ப்ரெஸ்ஸுக்கும் கொடுத்து விட்டாப்புல.
ஆமாம், அது உண்மை தானே அது. ஏங்க ஒருத்தன் வந்து நம்ம செத்தா நம்மளை புதைக்கிறதுக்கோ இல்லை நம்ம குடும்பத்தை காப்பாற்றுற காசு வேணும்னு அவன் கஷ்ட காலம் போட்டு சம்பாரித்து ஒரு இன்சூரன்ஸ் போடுறான். அந்த இன்சூரன்ஸுக்கு ஜிஎஸ்டி போடுறதும் பணத்தை சுடுகாட்டில் எரிக்கிறதுக்கு அந்த மாமி ஜிஎஸ்டி போட பார்த்தால அதுவும் ஒன்று தானே. அது போட்டுட்டு தானே வாபஸ் வாங்கினாங்க. பணத்துக்கு ஜிஎஸ்டி போட்டாங்க, பணத்தை எரிக்கிறதுக்கு ஜிஎஸ்டி போட்டு தானே டப்புன்னு கடைசி நேரத்தில் மாற்றினாங்க.
கொரோனா காலத்துல ஆக்சிஜன் சிலிண்டர் போன இதுக்கு எல்லாமும் கூட உயிர் போறவங்க
போட்டிருக்கவும் எல்லாத்துக்குமே போ போட்டாங்க. இவங்க வந்து எல்லாத்துக்குமே போட்டுருவாங்க. இன்னும் நான் வந்து ஃபேஸ்புக்கில் ஒரு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஒரு இது போட்டோம். என்னென்னா இது வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, அவ்வளோதான். அதுதான் நம்ம சொல்ல முடியும். எப்படின்னா, ஓ கல்யாணம் ஆனாலும் கல்யாணம் ஆகிறதுக்கு ஒரு ஜிஎஸ்டி போடுவாங்க. பொண்ணுக்கு மா பொண்ணு மாப்பிள்ளைக்குமே ஜிஎஸ்டி போடுவாங்க.
தனி மாப்பிள்ளைக்கு தனி
இத்தனை நாள் ஒரே ரூமில் இருந்தால் அதுக்கு ஒரு ஜிஎஸ்டி போடுறதுக்கான வாய்ப்பு, மாமி தொடர்ந்து இருந்தால் வருங்காலத்தில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
இல்லை. இப்போ அவர் குறிப்பிடுறாரு, நாக்பூருக்கு நான் போயிருந்தேன், அவர் அதான் அவருடைய தொகுதி. அங்கே ஒரு யூனியன்ல இருந்து எனக்கு இந்த லெட்டர் கொடுத்தாங்க. இது பார்த்ததே எனக்கு உண்மையிலே மனசு ரொம்ப வருத்தமாய் நான் அந்த கடிதம் எழுதுறேன்னு கொடுக்குறாரு. சீனியாரிட்டி படி நிர்மலாவுக்கும் மேலே அவர் ஒரு ஃபோன் அடிச்சு சொல்லியிருந்தா அதை செஞ்சிருந்திருக்கலாம்.
ஆமாம், நிச்சயம்.
ஆனால் அவர் அதை ஏன் வெளியில கடிதத்தை வெளியிடுறது?
வெளியிடுறதுன்னா இப்போ வந்து மோடி அரசுக்கு மிகப்பெரிய த்ரெட்டு. அவர் வந்து ஆர்எஸ்எஸ்காரரு, இந்த அம்மா ஆர்எஸ்எஸ் கிடையாது, கர்மாந்திரமும் கிடையாது. கட்சிக்காக அவங்க காலங்காலமாக உழைச்சவங்க. பிஜேபிக்காக கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது வருஷம் நாற்பத்தஞ்சு வருஷம் மகாராஷ்டிராவில் வந்து ஒரு செல்வாக்கு மிக்க த தலைவர் கட்கரி. இப்போ கட்கரி வீட்டுக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா எப்போவுமே ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அவரை பா அவர் இருக்க வீட்டில் இருக்காரோ இல்லையா, அவரை பார்க்க வந்துக்கிட்டே இருப்பாங்க, போயிட்டே இருப்பாங்க. கட்கரி வந்து மகாராஷ்டிரா பொறுத்தளவுக்கு ஒரு மிகப்பெரிய தலைவர். ஆர்எஸ்எஸ்ல நீண்ட நாட்டில் இருந்தவர், எல்லா ஆங்கிள்லேயும் மோடியை விட சீனியரு. இருந்தாலும் காலத்தின் கட்டாயம் மோடி பிரதமர் ஆயிட்டார். ஆனால் அதுக்காக நண்டு சிண்டெல்லாம் வந்து சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு அவர் இருந்தாருன்னா அவர் மரியாதை என்ன ஆகுறது, கட்கரியோட மரியாதை. அதனால் அவர் வந்து இந்த மாதிரிலாம் போயிட்டுருக்குன்றத வெளியே சொன்னால் மட்டும்தான் ஆர்எஸ்எஸ் நிற்கும், மகாராஷ்டிரா எலெக்ஷனில் ஜெயிக்க முடியும்.
நீங்கள் நிர்மலா போடுற பட்ஜெட்டெல்லாம் ஆதரித்து பேசிட்டு அவர் மகாராஷ்டிராவில் ஜெயிக்கணும்னு பார்த்தா மண்ணை தான் கவணுன்றது கட்கரிக்கு நல்லா தெரியும். அதனால அவர் ஓப்பன் இதிலே விட்டுருக்காரு.
அவர் அதையும் சொன்னாரு. இப்ப அண்ணாமலை இங்க திமுக ஆட்சி நடக்குது, என் ஓட்டு ஒரு லட்சத்தை காணான்னாரு. அங்க மகாராஷ்டிரால பிஜேபி ஆட்சி கூட்டணி ஆட்சி நடக்குது, ஏன் ஆதரவாளர்கள் ரெண்டு லட்சம் பேர் ஓட்டை காணான்னு அவருக்கு குற்றம் சாட்டினாரு.
ஆமாம், அது உண்மை தானே. அவரை தோக்கடிக்கிறதுக்கு எல்லாமே பார்த்துருக்காங்க.
தோக்கடிக்க பார்த்துருக்காங்க உள்ளடி.
ஏன்னா அவர் அதீத மெஜாரிட்டியில் இப்போ அவருக்கு ரெண்டு மூணு லட்சம் ஓட்டுகள் எக்ஸ்ட்ரா விழுந்ததுனால ரெண்டு லட்சம் ஓட்டை ஆட்டையை போட்டாலும் ஒரு லட்சம் ஓட்டில் ஜெயிச்சிட்டார் அவர். ஏன்னா இதெல்லாம் அவருக்கு தெரியாமல் இருக்குமா? அவர் உள்குத்து, அவர் அதாவது பயங்கர காண்டில் இருக்காங்க ஒரு ஒரு குரூப்
சின்ன வயசுல இருந்து ஆர்எஸ்எஸ் வளர்த்த குழந்தை.
வாழ்ந்த வந்து பயங்கர காண்டில் இருக்கும்போது என்னென்னா, மோடியை இந்த பதவியிலேருந்து அகற்றணும், அமித்ஷாவை அனுப்பணும், இதுதான் வந்து அவர்களுடைய மெயின் இது. அதை விரைவில் செஞ்சு முடிப்பாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஒரு வருஷத்தில் மகாராஷ்டிரா தேர்தல் முடித்த உடனே கூட அதற்கான வேலைகள் ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
இப்போ சுப்பிரமணிய சாமி சொல்றாரு, இந்த அம்மாவுக்கு ஒன்றும் வேலை இல்லை, பிரதமர் அலுவலகத்துல கொடுத்ததுதான் இந்த அம்மா கையெழுத்து போடுறாங்க பட்ஜெட்லங்கிறது உண்மைனா, அப்ப இது மோடியினுடைய முடிவை தானே அவர் எதிர்த்து விட்டதா தானே அடிப்படையில்.
ஆமாம், அது உண்மைதான். அதில் என்ன இருக்குது? அப்புறம் மோடியோட குட்டி தானே இது. அவர் பார்த்து அப்பாயின்ட் பண்ண ஆள் தானே. ஒரு ஒரு வழியே இல்லாத ஒரு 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 அடிமையை கொண்டு வந்து அந்த பதவியில் உட்கார வச்சுருக்கா சொல்லு
அவர் ஒரு கணக்குக்கு நாங்க ஒரு பிராமண பெண்ணுக்கு கொடுத்துட்டோம்னு
கொடுத்துட்டோன்னு சொல்கிறது. இந்த பக்கம் பார்த்தா ஒரு அது பிராமணராக இருந்தாலும் யாராக இருந்தால் என்ன, அறிவு தானே முக்கியம். அறிவை ஒரு அறிவுபூர்வமான பிராமண பெண்ணை போட்டிருந்தா பரவாயில்ல. இதுக்கு மேலே நம்ம என்னத்தை சொல்கிறது? ஒரு தூக்கி போட்டிருக்காங்க. இது வந்து அவர் சொல்கிறதுக்கு கையெழுத்து போடுது. இப்போ இதை அடிக்கிற மாதிரி அவர் அடிக்கிறது, புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரி தான் இது. வந்து மோடியை டைரக்ட் அட்டாக் தான் இது. நீங்கள் நிர்மலா சொல்கிறதா இருந்தால் ஃபோனில் நீங்கள் சொன்ன மாதிரி ஃபோனில் ஒரு மெயிலை போட்டு விட்டுருக்கலாம். ஆமாம், அது என்னென்னு பாருங்கம்மா, எனக்கு ஒரு அப்ளிகே இது வந்திருக்கு, ஒரு கொடுத்துருக்காங்க, ஒரு இது கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி இதெல்லாம் நான் கஷ்டப்பட்டு சம்பாரித்து இன்சூரன்ஸ் போட்டு குடும்பம் நம்ம செத்துட்டோம்னா பிள்ளை குட்டி காப்பாற்றப்படணும்னு அவன் சம்பாதித்ததில் அவன் இன்சூரன்ஸ் கட்டுறான்.
ரெப்ரசன்டேஷன் கொடுத்துருக்காங்க.
அதுக்கு நீ வந்து போட்டு வச்சுருக்க ஜிஎஸ்டியை. ஆனால் இன்னும் இன்னும் நீ நிதின் கட்காரிக்கெலாம் பல இது தெரியாது போல், எது எதெல்லாம் அவங்க வட்டி இது போட்டிருக்காங்க, டேக்ஸ் போட்டிருக்காங்க அப்படின்றது. மெடிக்கல்லே டேக்ஸ் போடுறாங்கல்ல, மெடிக்கல் சர்வீஸ்ன்னு சொல்லி தனியாக டேக்ஸ் போடுறான், இதுக்கு போடுறான், எல்லாத்துக்கும் தான் போடுறான் இல்லை.
ம் இவர் அதெல்லாம் கேட்பாருன்னுட்டு தான் இவருடைய சிஏஜி வேர்டில் மட்டும் வெளியே விட்டுட்டது.
ஆமாம் ஆமாம், ஊழல் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி சிஏஜி வச்சு வெளியிட்டு இவரை ஒழிக்க பார்த்தது அது அவருக்கு தெரியும்.
இவரதை மட்டும் இவர் துறையில மட்டும் வெளியில விட்டு
அதுலேருந்து மோடிட்டு அவர் பேசுகிறதே இல்லையே, பெருசாக மரியாதை கொடுக்குறதும் கிடையாது.
வந்தா அப்படி திரும்பி பாரு.
பார்த்துட்டு அப்படியே பார்த்துட்டு போயிடுவாப்புல. ஆனால் உள்ள அதுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. எவ்வளோ சீக்கிரம் மோடியை கவிழ்த்தணுமோ அவ்வளோ சீக்கிரம் கவிழ்த்துடுவாங்க.
இப்போ கட்கரியோட யோகியும் சேர்ந்துட்டாரோன்றது. ஏன்னா இதுக்கு முன்னாடி மோடி வரும்போது அவர் அந்த பக்கம் திருமணத்தை பார்த்தோம். இப்போ பிஜேபியினுடைய தலைமை அலுவலகத்துல எல்லா மாநில முதலமைச்சர் துணை முதல்வர் கூட்டம் நடக்குது. யோகி அமித்ஷாக்கு வணக்கம் வச்சாரு. மோடி வரும்போது யோகி அப்படியே கும்பிடாம பார்த்துக்கிட்டே நிக்கிறாப்புலங்கிற வீடியோவை வைரலாக்குறாங்க.
அல்ல, அது இப்போ எப்போ வந்து துணை முதலமைச்சராக மோடி ஒரு ஆளை போட்டு நீ வந்து முதலமைச்சராக முதல்ல இருக்கியான்னு பாரு, அடுத்து பிஎம் ஆர் பார்க்கலான்னு சொல்லி பிஎம் கேண்டிடேட் இவர் தான் அப்படின்னு சொல்லி வந்த அடுத்த பிஎம் இவர் தான்ற உடனே வந்துட யூபிக்காரன் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக வேற ஒரு ஆளை வந்து துணை முதலமைச்சராக போட்டு யோகிக்கே குடைச்சல் கொடுத்த உடனே அன்னைக்கே யோகி பிரிஞ்சிச்சு. நம்ம இறங்கி இறங்கி போகிறோம், அடிமாடாக போகிறோம், இருந்தால் கூட சூட்டுக்கோலை வச்சு சுட்டு விட்டுறாங்க, நம்மளை போட்டு சவுக்கை வச்சு அடிக்கிறாங்க. அப்போ வந்து இவங்களை எதிர்த்துற வேண்டியதான்ற மாதிரியான நிலைமைக்கு என்னைக்கு இந்த துணை முதல்வர் போய் பஞ்சாயத்து பண்ணாப்லையோ அன்னைக்கே யோகி முடிவு பண்ணிட்டாப்புல, இனி வந்து மோடிக்கு மரியாதை கொடுக்கக்கூடாது, இனி வந்து இங்கே வரட்டும், இந்த எலெக்ஷன் முடிஞ்சு நான் அஞ்சு வருஷம் எம்பியாக இருந்துடலாம்னு சொல்லி தானே பண்ணுறாங்க. இனி இப்போ ராமர் கோயிலுக்கும் போக முடியாது, யூபிக்கே போக முடியாது மோடி, அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு ஆளாயிடுச்சு.
ம் அவர் இப்போ ஒரிசாக்கு தான் போறாரு, கோயிலுக்கு இங்கே வருவாருன்னு தெரியல.
போகிறாரு அப்படின்ற மாதிரி இங்கே வரமாட்டாருன்ற மாதிரி ஆயிடுச்சு. அதனால என்னென்னா போட்டு மோடியை டோட்டலாக மூடு விழா பண்ணுறதுக்கான வேலையை யோகி பண்ணிட்டு இருக்கு.
இப்போ கடந்த ஒரு அஞ்சு நாளாக யூபியில் அந்த யாத்திரைன்னு ஒன்று கன்வர் யாத்திரைன்னு போட்டாங்கல்ல, பூரா கலவரம் ஆயிட்டு இருக்கு.
ஆமாம், கலவர யாத்திரை.
போலீஸ் ஸ்டேஷனே பூந்து அடிச்சு சூறையாடுற வீடியோக்கள்லாம் வருது. ஆனால் மாநில அரசு அதை கட்டுப்படுத்தவும் இல்லை, மெயின் ஸ்ட்ரீம் மீடியா பேசவும் இல்லை. இப்போ வரக்கூடிய அந்த பத்து சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கு இந்த கலவரம் உதவும்னு அவங்களே நடத்த விட்டுட்டு வேடிக்கை பார்க்குறாங்களா வேற.
அதோட அவங்க மூடு விழாக்கு போக போகிறாங்க. ஏற்கனவே ராமர் கோயில் கட்டி தான் நாசமாக போனாங்க. கட்டினா ஜெயிச்சிருவோம், பெரிய அளவில் நமக்கு இதெல்லாம் வரும்னு நினச்சவங்க ராமரே அவனை நாசப்படுத்தி விட்டார். இப்போ இதே மாதிரி இந்த கலவரம் வந்து மேலும் இவர்களை ஒன்றும் இல்லாமல் ஆக்க போகுது. அதுதான் வந்து அதுக்காக தான் இதை செய்கிறாங்க.
ஏன்னா இப்போ அந்த இடைத்தேர்தல் உள்கூத்தே யோகியை தோக்கடிக்கணும்னு மோடியும் மோடியை மீறி ஜெயிச்சு காட்டணும்னு யோகியை அடிச்சுக்க போறது தான்.
அதுதான் அதுதான் இப்போ வந்து தோற்றுருவாங்க. தோத்துட்டா மோடியை டோட்டலாக இது யோகியை டோட்டலாக காலி பண்ணுறது தான் அவர்களோட பிளான். மோடி செல்வாக்கை எதிர்த்தெல்லாம் வந்து ஜெயிச்சிட முடியாது. ஏன்னா எலெக்ஷன் கமிஷனே அவரோட கட்டுப்பாட்டில் இருக்கும்போது இது லோக்கலில்
பிஜேபி யோகியோட பிஜேபிக்காரன் வேட்பு மனுவே செல்லாதுன்னு சொல்லி
சொன்ன சொல்லிட்டா என்ன பண்ணுவீங்க நீங்கள்? அந்த மாதிரிலாம் இருக்குது. யோகி வேணால் பல்ட்டி அடித்து பார்க்கலாம், ஜெயிக்க முடியுமான்னு தெரில.
இப்போ ஏன்னா அவங்க இமீடியட்டாக ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்கிறாங்க, லவ் ஜிகாத் அப்படின்னு யார் வேணாலும் யார் மாதிரி வேணாலும் கம்ப்ளைண்ட் பண்ணலாம், இருபது வருஷம் ஜெயிலில் அல்லது ஆயுள் தண்டனை அப்படின்னு இப்போ ஒரு சட்டத்தை நிறைவேற்றிருக்காங்க. இப்போ அதாவது அத்வானி காலத்தில் ஜி காட்டினார்ல, குஜராத்தில் நீங்கள் என்ன ரத யாத்திரை நடத்துறீங்க, அதை விட அதிகமாக உங்களை விட பெருசாக நான் பண்ணேன், அதனால் என்ன பிஎம் ஆக்குங்கன்ற மாதிரி இப்போ இவர் ஒரு டார்கெட் பண்ணுறாரா, உங்களோட நான் அதிகமாக கலவரம் பண்ணுறேன் அப்படின்னு.
இருக்கலாம். அந்த கலவரத்தில் தான் ஒருத்தன் ஒருத்தன் மேலே வர்றதா கீழே வர்றதான்னு பிரச்சனை. ஆனால் மொத்தத்துக்கும் கீழே போயிடணுன்றது தான், கீழே போயிடுவாங்கன்றது தான் இப்போ உள்ள நிலவரம்.
அதாவது அகிலேஷ் யாதவ் அல்லது இந்தியா கூட்டணி அவங்க பிரிஞ்சு ஒன்றா தான் நிற்கிறோம் அப்படின்னுட்டாங்க. அவங்க ஜெயிக்க வைக்கிறதுக்காக இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி ரெண்டு தெய்வமும் உண்மையை சொல்லுதுங்கிற மாதிரி யோகி டீமும் மோடி டீமும் மோதிக்கிறதுல
ஆமாம் ஆமாம், அதான் உண்மையை சொல்லும்போது மக்கள் புரிஞ்சுக்குவாங்கல்ல, இவங்க மொத்தத்துக்கு ஏற்கனவே இப்போ எம்பிசி எம்பியில் ஒரு வெளியே தள்ளி விட்டோம், நான் அடுத்து வந்து நீங்கள் மாநிலத்திலே வராது, யோகியோட கதை முடிச்சிட்டாங்க, யோகியோட கதை முடிச்சிட்டாங்க. இன்னொரு மீதி இருக்கிற மூணு வருஷத்துக்கு சிஎம்மாக இருக்கலாம். அதுக்கப்புறம் யோகி கதை முடிஞ்சிச்சு, ஜி கதை முடிஞ்சிச்சு. ஜி வந்து இன்னும் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஏற்கனவே சொன்னோம், அதுதான் நடந்திருக்கு. அது வந்து மக்கள் வந்து க கமெண்ட் போடுறவங்க சில பேர் போடுவாங்க, எப்படி மோடி வரமாட்டார் மோடி வரமாட்டார்னா, வரலையா மோடி, சீட்டிங் பண்ணி திருட்டு வேலையெல்லாம் பண்ணி வருவாங்கன்னு யார் கனவு வேணும்? இப்போ நீங்களும் சொல்ல முடியாது, நானும் சொல்ல முடியாது, யாருமே சொல்ல முடியாது. தோத்துட்டாங்க. இரநூத்தி முப்பது இரநூத்தி நாற்பது சீட்டு எடுத்து தோத்துட்டாங்க. மெஜாரிட்டியே போயிடுச்சு. எழுபத்தி ரெண்டு இடங்களில் சீட்டிங் பண்ணி ஜெயிச்சிருக்காங்க, மிஷினை டாப் பண்ணி. அது ஒரு வழக்கு போட்டால் வழக்கு எடுப்பாங்களான்னு தெரியல. அப்போ இவங்க மொத்தத்துக்கே வாங்கினதே வந்து நூற்றி நாற்பது தான். இதுதான் நடந்திருக்கு, உண்மை தான். நீங்களே போய் செக் பண்ணி பார்த்துங்க. ஸோ அதனால் இப்பயும் என்னன்னா மோடி இன்னும் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்தில் டைம் இருக்குது. அவங்க கட்சிக்காரனே கவுத்தி விட்டுருவான், ஒன்றும் இல்லாமல் பண்ணி விட்டுருவாங்க.
இல்லை, இப்போ ஒவ்வொரு ஸ்டேட்டாக வர ஆரம்பிக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா தேசியத்தில் ஒரு தலைவரை போடலை நட்டா, அமை அவங்க இதுபடி ஆட்சிக்கு வந்துட்டா கட்சியில் பொறுப்பில் இருக்கக்கூடாது, நட்டா வந்துட்டார். இப்போ தேசிய தலைவரை போடாமல் பிரதமரும் மோடி அமித்ஷாவும் தான் ஐந்து மாநில தேர்தல்களுக்கு பார்க்க போகிறாங்க. சிஎம் ஃபேஸும் இல்லாமல் போக போகுது. இப்போ தான் மோடி மூஞ்சை காட்டி ஆறு மாதத்துக்கு முன்னாடி மகாராஷ்டிராவும் ஹரியானாலும் நீங்கள் தோத்தீங்க, மறுபடியும் அவர் மூஞ்சையை காட்டி இவருக்கு ஓட்டு போடுங்கன்னா அது விழலைன்னா அப்புறம் அது ஏன் அந்த ரிஸ்க் எடுக்கிறாங்க? ஒரு சிஎம் கேண்டிடேட்டை சொல்லி அவர் தோத்தா அவர் தள்ள எழுதலாம்ல.
இல்லை இல்லை ஏதாவது ஒன்று இல்லை, அப்படி இல்லை. அப்படி ஆர்எஸ்எஸோடைய அடிப்படை கொள்கை அது கிடையாது. யாரையும் ஒரு சிங்கிள் மேனை காமிச்சு இவனை வச்சு ஓட்டு வாங்கணும்னு இருக்கக்கூடாது. கட்சிக்கும் கொள்கைக்கும் ஓட்டு போடணும். அதில் நாங்கள் வந்து அந்த கட்சி கொள்கைக்கு எவன் சூட் ஆவானோ அவனை வச்சிருவோன்னு. இது வந்து இந்த பாலிசி டோட்டலாக காலியாகி தெருவுக்கு வர போகிறாங்க. அடுத்த மூணு வருஷத்தில் வந்துடுவாங்க, வரப்போகிறாங்க. இது இந்த பாலிசி வந்து உலக அளவில் எங்கேயுமே எடுபடாது.
ஏன்னா மூணு மாதத்துக்கு முன்னாடி தான் உனக்கு ஓட்டு போட முடியாதுன்னு மாற்றி உத்தவ் தாக்கரே குத்தனா, திரும்ப மோடி மூஞ்சியை காட்டி கேட்டு
அதான் காடு எடுத்து திருப்பி மூஞ்சிலே குத்துவான், குத்தி டோட்டலாக காலி பண்ணுறது தான் அது வேலை. நிதின் கட்கரி சும்மா இருக்க மாட்டாப்புல. நிச்சயமாக மோடியை வந்து மோடியோட காலங்கள் முடியுது. ஏன்னா அதிர்ஷ்ட காலங்கள் மனுஷனுக்கு பதினெட்டு வருஷம் இருபது வருஷம் உச்சத்தில் இருக்கான் அப்படின்னால நீங்கள் ஜோசியத்தில் பார்த்தீங்கன்னாலும் இதில் பார்த்தீங்கன்னாலும் ஒரு மனுஷன் அப்படிலாம் வாழ்ந்ததாக சரித்திரமே கிடையாது. அந்த அதிர்ஷ்டம் கோடியில் பல கோடியில் ஒருத்தர் ஆனால் மோடிக்கு வந்திருக்கு. மோடி இது வந்து அந்திம காலம் தான். இன்னும் ஒரு வருஷம் ஒரு வருஷத்தில் டோட்டலாக வெளியில் வந்தாகணும்.
பாப்போம் சார். ஒரு விரிவான உரையாடல். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களும் ரொம்ப நன்றி சார்.